சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுக்கு மட்டுமே கிடையாது, கலிங்க, கஜபதி, வேங்கி, விஜயநகர இது போன்ற மன்னர்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேலஸை கட்டியிருக்கிறாரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஆந்திரா மக்கள் மட்டுமே இல்லை, தெலுங்கு ஸ்டேட்ஸ் மக்கள் எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு எங்கேயா கட்டினார் இவர் இந்த பேலஸை, அந்த அளவுக்கு இப்போ வந்து பிரம்மாண்டமாக பேசப்படுது. ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. இந்த பேலஸ் விஷுவல்ஸ் எல்லாம் வந்து சடனாக இப்போ வெளியே வருது. ஒவ்வொரு விஷுவலும் வந்து அதாவது சர்வாதிகாரம் கொண்ட ஒரு தலைவன் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த மைசூர் பேலஸ் மாதிரி ஒரு பேலஸ் கட்டினா, நம்ம காலகட்டத்தில் அது மாதிரி ஒரு பேலஸ் கட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு பேலஸ் கட்டி வச்சிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி. எங்க கட்டியிருக்காரு, என்ன என்ன செல மெட்ராஸ் மூவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஆந்திராவுக்கு தலைநகரமாக வைசாக்கை மாற்றணும்னு நினைச்சார். ஏற்கனவே வந்து அதாவது விஜயவாடா பக்கத்தில் இருக்கிற அமராவதி தான் சந்திரபாபு நாயுடு தலைநகரமாக அறிவிச்சிருந்தார். அதுக்கேற்ற ஏற்பாடெல்லாம் வந்து ஆரம்ப அஞ்சு காலத்தில் அவர் செஞ்சார். அதுக்கப்புறம் அரியானையில் அமர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இல்லை இல்லை தூச் எல்லாமே தப்பு, விஜயவாடாவோ அமராவதியோ கிடையாது தலைநகரம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு தலைநகரம் வைக்க போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். எப்பா உலக நாடுகளில் எந்த நாட்டுக்குமே மூணு தலைநகரன்றது செட்டே ஆகலை, வளர்ச்சி பாதையில் எந்த நாடுமே போகலை, அது மாதிரி இருக்கிற தலைநகரம் இருக்கிறத ஒரு எதுவுமே வளர்ச்சியில் அடையலை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறதுக்குள்ளே சரி ரைட், அப்போ நான் என்ன பண்ணுறேன், வைசாக்கை வந்து நான் தலைநகரமாக வந்து அறிவிக்க போகிறேன் அப்படின்னு அப்படியே ஷிஃப்ட் பண்ணி வைசாக்கு போயிட்டாரு. வைசாக்கை வந்து தலைநகரமாக கடைசி நேரத்தில் அறிவித்தார். அறிவிக்கிறது மட்டுமே கிடையாது, வைசாக்கே இருக்கிற ஒரு லேண்ட்மார்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதான், இந்த ருஷிகொண்டான்னு சொல்லக்கூடிய இந்த இடம் தான் வந்து வைசாக்கு மிகப்பெரிய ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. இந்த ருஷிகொண்டையில் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு ரெண்டரை வருஷமா பயங்கர அளவில் வந்து ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. பெரிய பெரிய ராட்சச பொக்லைன், ஜே ஜேசிபி இதெல்லாம் வந்து ஒர்க் மேலே ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எதுக்காக பண்ணுறாங்கன்றது எல்லாருக்குமே ஒரு சந்தேகமாக இருந்தது. உடனே என்ன பண்ணாங்கன்னா, இந்த இயற்கை பிரியர்கள் ரசிகர்கள் அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எப்பா இந்த வைசாக்கில் பீச்சும் பீச்சை ஒட்டி இருக்கிற இந்த ருஷிகொண்டை தான் ரொம்ப அழகு, இதை வந்து சேதப்படுத்தி இதை வந்து அப்படியே பள்ளமாக்கிட்டு இங்கே என்னையா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சில பேர் வந்து கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு தவிடுபொடி ஆகிடும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டுமே இல்லாமல் அங்கே கண்டினியூஸாக டே அண்ட் நைட்டாக வந்து ஒர்க் நடந்துக்கிட்டே இருந்தது. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அடுத்த முப்பது வருஷத்துக்கும் தான் தான் முதலமைச்சர் ஆவார்ன்ற ஒரு பர்ஃபெக்டான ஒரு நம்பிக்கையில் இருந்திருக்காருங்க. அதனால தான் அந்த இடத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு பேலஸை கட்டியிருக்காரு. ஒன்று ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் கிடையாது, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து இந்த பில்டிங்கை கட்டியிருக்காரு. இதுல மொத்தமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு பிளாக்ஸ் இருக்கு. அந்த ஏழு பிளாக்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காரு. ஒன்று கலிங்கா, கஜபதி, விஜயநகரா, இது போன்ற பிளாக்ஸை வந்து அதுல அந்த அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. யார் இவங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி நம்ம இன்னைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க புகழை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி தான் ஆந்திராவை இதுக்கு முன்ன ஆண்ட சர்வாதிகாரம் கொண்ட தலைவர்கள் தான் அவங்க. அவங்க அதில் முக்கியமானவங்க தான் வேங்கி வேங்கி மன்னர்கள், கலிங்க மன்னர்கள், கஜபதி, விஜயநகரம். விஜயநகர சாம்ராஜ்யத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் தான் ராஜாவாக இருந்தார். அவருக்கு பேர் மேலே தான், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி பர்மனெண்ட்டாக இருக்கிற பிளாக்குக்கு விஜயநகர சாம்ராஜ்ய பேர் தான் வச்சிருக்காரு. ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு இருந்த கான்ஃபிடென்ஸ் லெவலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக யாருக்குமே தெரியாம, ரெண்டாவது கண்ணுக்கும் தெரியாது அந்த அளவு கட்டியிருக்காங்க. பட் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் பயங்கரமா தெரியும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாய் அதிகமாக இருக்கிற ரோஜா அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து டூரிசம் டெவலப்மெண்ட் மினிஸ்டர். இங்கே ஏற்கனவே ஹரிதா ஹில்ஸ் ரிசார்ட்ஸ்னு ஒரு ரெண்டு ரிசார்ட்ஸ் இருந்தது கீழே அடிவாரத்தில். அந்த ரிசார்ட்ஸ் வந்து ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ரிசார்ட்ஸை இது பண்ணி இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு அதே இடத்துல வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த பேலஸை கட்டியிருக்காங்க. இந்த பேலஸ் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடி மக்கள் பணத்தை செலவிட்டிருக்காங்க. இந்த பேலஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, ஏழு பிளாக்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பிளாக்லையுமே மொத்தம் எல்லாமே ஏசி. அதாவது ஒரு படத்துல கவுண்டமணி அவர்கள் சொல்லுவார் பார்த்தீங்களா, கார் ஏசி கக்கூஸ் ஏசின்ற மாதிரி. இதுல அந்த வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அப்படிதான் பண்ணியிருக்காரு. கக்கூஸ் பூரா ஏசி. அதுல வந்து ஒரு முன்னணி கம்பெனியோட ஏசி போட்டிருக்காங்க. அந்த ஏசி மட்டுமே பதிமூணு லட்சம் ரூபாய் கக்கூஸில் இருக்கிற ஒரு ஏசி. இது எல்லாமே இட்டலியிலிருந்து கொண்டு வரப்பட்ட எல்லாமே மார்பிள்ஸ், அங்கிருந்து இம்போர்ட் பண்ணி கட்டியிருக்கிற மார்பிள்ஸில் வச்சு தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தா அந்த இந்த ராஜபவனம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அதை அதை வந்து பயங்கரமாக தெரியுது. பொதுவாக நம்ம வந்து மைசூர் பேலஸுக்கு போயிருப்போம். அந்த லைட்ஸு கீழே மின்மினுக்கிறது இதெல்லாம் பார்த்தோம்னா ராஜா அந்த காலத்தில் எப்படி கட்டி வச்சிருக்கான் பார்த்தியா.
சேம் அதே மாதிரி கட்டி வச்சிருக்காரு. எங்குமே சூரிய ஒளி இல்லாத அளவுக்கு எங்குமே அந்த இது வராது, எல்லாம் கவர்டு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அவர் உக்காந்துட்டு பார்த்தா இது மாதிரி ஒரு பீச் வியூ வரும். அந்த பீச் வியூவை பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த பில்டிங் வந்து கட்டியிருக்காரு. எல்லாருக்குமே ஆச்சரியம், மனுஷன் வாழ்ந்துருக்கிறாயா, வாழ்ந்துருக்கிறாங்களா, வாழ போறதுக்காக கட்டின பேலஸ் தான் இது. பட் அவர் நினைச்சபடி மறுபடியும் அவர் வர முடியல. பட் அவரோட கான்ஃபிடென்ஸ் லெவலை மட்டும் மறுபடியும் பாராட்டி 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 ஆகணும். இந்த லெவலில் மறுபடியும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைச்சிருக்காரு பாருங்க. இந்த விஷயத்தை வந்து ஏன் இது இத்தனை நாளாக வந்து யாருக்குமே அறிவிக்கலையான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அறிவிக்கல, தெரியாது. ஆக்சுவலாக அது வந்து ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் ஏரியா, யாருமே அலோவ் கிடையாது, என்ட்ரியே கிடையாது ஏரியா, யாரும் போக முடியாது. சரி, இப்போ என்ன பண்ணுறாங்க, என்னதான் பண்ணி வச்சிருக்காங்களோ பார்க்கலான்னு இப்போ புதுசாக வந்த சந்திரபாபு நாயுடோட கவர்மெண்ட் அதிகாரிகள் எல்லாமே போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பேலஸ் வேற லெவலில் இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஹோட்டல்ஸ், அதாவது நட்சத்திர ஹோட்டலில் உள்ளே இருக்கிற மாதிரி உள்ளே வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு சர்வாதிகாரம் கொண்ட ஒரு தலைவராக தான் வாழணும்னு நினச்சிருக்காரு போல ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள். பட் அவருடைய டேஸ்ட் எல்லாம் பார்த்து இப்போ இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், பவன் கல்யாண் அவர்களாக இருக்கட்டும், ஆச்சரியப்படுறாங்க. என்ன ஒரு டேஸ்ட்ல கட்டியிருக்காருப்பா தலைவர்ன்ற மாதிரி அதுவும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இது பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஏதோ சீலிங்க்கு வச்ச ஒரு டெக்கரேஷன் எல்லாம் கிடையாது, ஃபேன். இது எல்லாமே ஃபேன்ஸ் தான். சீலிங்கில் வந்து இது மாதிரி டிசைன் டிசைனில் வந்து ஃபேன் போட்டிருக்காங்க. அதுதான் வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் மாதிரி கிடையாது. அதாவது சாதாரண பாமரர்கள், அதாவது மக்கள் வந்து பொது ஜனங்கள், அவங்க வீடு வந்து ஒரு சென்ட்டு அரை சென்ட்டில் வீடு கட்டிப்பாங்க. ஆனால் இந்த பாத்ரூம் மட்டுமே நாலு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு அகலமாக பயங்கரமான நேர்த்தியாக வந்து இதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள். இதை மேபி இந்த அடுத்த முறை அவரே மறுபடியும் சிஎம்மா சிஎம் நாற்காலியில் உட்காருவாருன்னு நினச்சிருக்காரு போல இருக்கு. அப்போ வந்து இதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணலான்னு நினச்சிருப்பாரு. மேபி அதான் நடந்திருக்கும், அதுதான் நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இப்போ என்ன ஆச்சு, எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. இப்போ வந்து இவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தா இதை வந்து எதுக்குமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குன்னு அரசு தரப்பு அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, இதை வந்து ரிசார்ட்டாகவும் விட முடியாது, ஏன்னா ஒவ்வொரு ரூமும் மூவாயிரம் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு, பாத்ரூமே ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. இது மாதிரி இருந்தா எதுக்கு தான் யூஸ் பண்ண முடியும்? ராஜாக்கள் மட்டுமே வாழ்ற தகுதியான ஒரு பேலஸா இது வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு அரசு தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த பேலஸை இன் ஃபியூச்சர் எப்படி பயன்படுத்தணும், எதுக்காக யூஸ் பண்ணணும் என்ற விஷயத்துக்கு ஒரு செப்பரேட் கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி யோசிச்சு முடிவெடுத்து என்ன பண்ணலாம் வருங்காலத்தில் இந்த பேலஸ்ன்ட்டு யோசிக்க போறாங்க. ஸோ ஒரு ஆச்சரியமான விஷயம் ஆந்திராவே வந்து அதிர வச்சிட்டு இருக்கு கடந்த ரெண்டு நாட்களாக. இதை ஓப்பன் பண்ண, அதாவது சந்திரமுகி கதவை ஓப்பன் பண்ண மாதிரி ஊரு பூரா இதே பேச்சு தான். என்னடா இருக்குது இதுல, என்னடா இருக்குதுன்னு அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பேசப்படுது. ஓகே, மொத்தத்தில் இது வந்து என்ன பண்ணுவாங்கன்றது வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அவங்களே வந்து அஃபிஷியலாக சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்றது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.